ஒரு காலை மன்னர் தசரதரின் அரண்மனை வாசலில் முன் ஒரு மகா முனிவர் வந்து நின்றார். அவர் விஸ்வாமித்திரர். கையில் தண்டம், கண்களில் தெய்வீக ஒளி. அவரை பார்த்தவுடன் அரண்மனை முழுவதும் அமைதி சூழ்ந்தது. மன்னர் தசரதர் வணங்கி, முனிவரே, இன்று என் அரண்மனைக்கு வந்திருப்பது என் பாக்கியம் என்றார். அதற்கு விஸ்வாமித்திரர் சிரித்தார். மகாராஜா, நான் என் யாகத்தை நடத்துவதற்கு அசுரர்கள் தொந்தரவு செய்கின்றனர். அதை காப்பாற்ற உன் மகன்கள் ராமனும் லட்சுமணனும் எனக்கு துணை நிற்கட்டும் என்றார். மன்னரின் முகம் திடீரென கவலையால் நிரம்பியது. முனிவரே, என் ராமன் இன்னும் சிறுவன். அவன் போரில் ஈடுபடுவது என்று சொல்ல முயன்றார். ஆனால் அங்கிருந்த வேதபுரோகர் வசிஷ்டர் நிதானமாகச் சொன்னார். மகாராஜா, இது தெய்வீக நோக்கம். ராமன் அதற்குத் தகுதியானவன். தசரதர் கனத்த மனதுடன் சம்மதித்தார். ராணி கௌசல்யா ராமனின் தலையில் கை வைத்து ஆசீர்வதித்தார். என் மகனே, நீ எங்கு சென்றாலும் தர்மத்தைக் காப்பாயாக என்றாள். ராமனும் லட்சுமணனும் தங்களின் தாய் தந்தையரிடம் வணங்கி ஆசீர்வாதம் பெற்றனர். அவர்கள் பொற்கொலுசுகள் ஒலிக்கும் அடிகள் மெதுவாக அரண்மனை வாசலை விட்டு வெளியேறின. விசுவாமித்திரர் முன்னால் நடந்து கொண்டிருந்தார். பின்னால் ராமனும் லட்சுமணனும் எளிய வனவாச ஆடையில் வில்லும் அம்பும் தோளில். சூரியன் மெதுவாக எழுந்து அவர்களின் முகத்தில் பொற்கதிர்களை பரப்பினான். வழியெங்கும் பறவைகள் பாடின. மரங்கள் மெதுவாக அசைந்தன. நதிக்கரையில் காற்று இனிமையாய் வீசியது. வனத்தின் ஆழத்தில் நுழைந்தபோது பசுமையான மரங்கள், மழைத்துளி நனைந்த பூக்கள், மான்கள் துள்ளும் காட்சிகள் ராமனின் கண்களில் புதுமையாகத் தோன்றின. முனிவரே, இவ்வனம் எவ்வளவு அழகு என்றான் ராமன். அதற்கு விஸ்வாமித்திரர் புன்னகையுடன், இது இயற்கையின் தெய்வீக வடிவம் ராமா, இதை காப்பது உன் கடமை என்றார். அவர்கள் ஓய்வெடுக்க ஒரு நதிக்கரையில் அமர்ந்தனர். அங்கே விஸ்வாமித்திரர் ராமனுக்கும் லட்சுமணனுக்கும் புனித மந்திரங்களையும் தெய்வீக வில்வித்யைகளையும் கற்பித்தார். அந்த நேரத்தில் அவர்கள் சுற்றிலும் ஒரு மென்மையான ஒளிவட்டம் உருவானது. காற்று நின்றது போல அமைதி சூழ்ந்தது. பின்னர் அவர்கள் அரக்கர்கள் வசிக்கும் பகுதியை அடைந்தனர். அந்த இடம் இருண்டும் மர்மமாக இருந்தது. பறவைகள் பாடுவதை நிறுத்தின. காற்று வேகமாக வீசியது. ராமன் தன் வில்லை கையில் பிடித்தான். லட்சுமணனும் அவனுடன் தயார் நிலையிலிருந்தான். விஸ்வாமித்திரர் அமைதியாக கைகளை உயர்த்தி அவர்களுக்கு ஆசீர்வதித்தார். துணிவுடன் இருங்கள் மகன்களே, அதற்குப் பின் அந்த வனப்பகுதி மீண்டும் அமைதியானது. பறவைகள் திரும்பி வந்து பாடின. காற்று இனிமையாய் வீசியது. விஸ்வாமித்திரர் மகிழ்ச்சியுடன் ராமனை நோக்கி, நீ தர்மத்தின் வழியில் நடந்தாய் ராமா, இது உன் முதல் வெற்றி என்றார். மாலை நேரத்தில் மூவரும் காட்டுப் பாதையில் சூரிய அஸ்தமன ஒளியில் நடைபோட்டனர். வானம் ஆரஞ்சு நிறத்தில் மின்னியது. தொலைவில் புனித ஆசிரமத்தின் மணி ஒலி கேட்டது. இவ்வாறு ராமனும் லட்சுமணனும் விஸ்வாமித்திரருடன் வனப்பயணம் ஆரம்பித்தது. அது இராமாயணத்தின் வீரத்திற்கான முதல் படியாகும்.